Makkal Weatherman YouTube சேனலுக்கு புதிய பார்வையில் வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே பெல் பட்டனை ஆளுங்கிற எனபிள் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும் என்பதையும் தெரிவித்துக்கொள்கிறேன். குறிப்பாக இந்த அறுவடை பணிகள் எப்போது தொடங்கலாம், இன்னும் தொடங்காத மாவட்டங்கள், அதாவது ஜனவரி ஃபஸ்ட்டு வீக்கில் வச்சுருக்காங்க. எல்லாம் தைப்பூசத்தை முன்னிட்டு ஒன்றாம் தேதி, அதாவது நாளையிலிருந்து அறுவடை பணிகளை தொடங்கலாம் என தெரிவித்துள்ளார்கள். முதல்ல அனைவருக்கும் தைப்பூச திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் அறுவடை பணியின் போது மழை இடையூறு இருக்குமா, இல்லை எப்படிப்பட்ட ஒரு வானிலை, மீண்டும் மழைக்கு வர வாய்ப்புள்ளதா என்ற அனைத்து கேள்விகளுக்கும் இந்த அறிக்கையை முழுமையாக பார்த்தால்தான் உங்களுக்கு புரியும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இப்போது வங்கக்கடலில், அதாவது இலங்கைக்கு கீழே ஒரு கீழடுக்கு சுழற்சியாக இருக்கிறது. இதன் காரணமாக இலங்கைக்கு கனமழையும் தமிழ்நாட்டுக்கு கடலோரம் நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, அதாவது அதுக்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்களில் அந்த கடலோர பகுதியில் மட்டும்தான் இருக்கும். குறிப்பாக ராமேஸ்வரம், மண்டபம் இந்த கடலோர பகுதியில் மட்டும் ஒரு மிதமான மழை முதல் சற்றே கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி இந்த கடலோர பகுதியில் தென்காசி மலைப்பகுதியில் மட்டும் ஒரு சாரல் மிதமான மழை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ஒன்றாம் தேதி, இரண்டாம் தேதி, அதற்கு பிறகு ஒரு சற்று ஒரு மிதமான மழை முதல் சற்று கனமழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால் முடிந்தவரை மூன்றாம் தேதிக்குள், அதாவது நாளை, நாளை மறுநாள் அதற்குள் அறுவடை பணிகளை முடித்து கொள்ளுங்கள். பெரும்பாலான மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்களில் மழை எதிர்பார்க்க வேண்டாம், அவர்களுக்கு கூடுதலாக மழைக்கு வாய்ப்பில்லை. இருந்தாலும் ஒரு சில இடங்களில் சாரல், தூறல், மிதமான மழை இருக்கலாம். மிச்சப்படி கடலோரம், கடலோரம் ஒட்டி மாவட்டங்களுக்கு ஐந்தாம் தேதி, அதாவது நாலாம் தேதி இரவு, ஐந்தாம் தேதி, ஆறாம் தேதி இந்த இடைப்பட்ட நாட்களில் மழைக்கு வாய்ப்புள்ளது. அது ஒரு மிதமான மழை முதல் சற்றே கனமழையும் இருக்கும். கடலோர பகுதிகள் திரும்ப மீண்டும் சொல்கிறேன், அந்த நாகப்பட்டினம், கடலூர், மயிலாடுதுறை, அதேமாரி சீர்காழி, பூம்புகார் போன்ற பகுதிகளெலாம் கனமழை இருக்கும். அதற்கடுத்தபடியாக காரைக்கால் மற்றும் திருவாரூர், தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி போன்ற பகுதிகள், புதுக்கோட்டை, இந்த அதாவது டெல்டா ஒட்டிய மாவட்டங்களில் நாலாம் தேதி, ஐந்தாம் தேதி, ஆறாம் தேதிக்கு ஒரு மிதமான மழை முதல் சற்றே கனமழைக்கு வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக தான் அறுவடை பணிகள் முன்கூட்டியே முடிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா ஏற்கனவே நமது குரூப்பில் இருக்கவர்களும் சிலர் இருந்துக்கிட்டு அறுவடை பணிகள் முன்கூட்டியே நம்ம சொல்கிற அறிக்கையை கேட்டு முன்கூட்டியே முடித்து வருகிறார்கள்.
மழை இல்லாத பட்சத்திலும் அறுவடை முடிப்பது நம்மளுக்கு ஒரு ந நன்மையை தரும். என்ன காரணம்னா, திடீர்னு ஒரு வேளை மழை வந்து ஒரு அதிகமாக வந்துடுச்சுன்னா பாதிப்பை உண்டாக்கும். கஷ்டப்பட்டு உருவாக்கி அதை அறுவடை பண்ணுற நேரத்தில் இப்படி நடக்கக்கூடாது. பட் இருந்தாலும் சொல்கிறேன், அதனால் நம்ம முன்கூட்டியே அறுவடை மு பண்ணி முடிக்கிறது நம்மளுக்கு நல்லது. அதற்காக எதிர்பார்க்க வேண்டாம். அதாவது நல்லா விளைஞ்ச பயிர்கள் மட்டும் அறுவடை பண்ணுங்கள். இன்னும் விளைஞ்சிட்ருக்கு, இன்னும் ஒரு ரெண்டு மூணு வாரம் போய் அறுத்துக்கலான்னு இருந்தீங்கன்னா அறுத்துக்குங்க. ஏன்னா அந்த திரும்ப காய விட்டுட்டு அறுத்துக்கலாம். ஏன்னா அடுத்த மழை வர்றதுக்கு கொஞ்சம் டிலே ஆகும். பிப்ரவரி க பதினாறாம் தேதிக்கு மேலே தான் அடுத்த சுற்று. இந்த நா நாலு ஐந்தாம் தேதி முடித்தோடனே பிப்ரவரி பதினாலாம் தேதிக்கு மேலே அல்லது பதினாறாம் தேதிக்கு மேலே மேற்பட்ட நாட்களில் மழைக்கு வாய்ப்புள்ளது என்பதை தெரிவித்துக்கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக ஒரு வறண்ட குளிர் தாக்கம் இந்தியாவை சூழ உள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இந்த குளிர், அதாவது வரலாற்றின் சிறப்புமிக்க குளிர் மற்றும் உறைபனி போன்ற நிகழ்வு நிகழ உள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வரைபடத்தில் பார்த்தீங்களாவே தெரியும், இமாச்சல் இமாச்சல் ஜம்மு அண்ட் காஷ்மீர், டெல்லி மற்றும் ஹரியானா, பஞ்சாப், உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான் போன்ற பகுதியில் கடுமையான, அதாவது வரலாற்று ஒரு சிறப்பு மிக்க ஒரு பனிப்பொழிவு மற்றும் குளிர் தாக்கம் வரக்கூடிய நாட்களில் இருக்கும். அதாவது பிப்ரவரி மாதம் முழுவதும் எதிர்பார்க்கப்படுகிறது என்பதையும் தெரிவித்துக் கொள். இதன் காரணமாக அவர்களுக்கு மைனஸ் ஐந்து முதல் பத்து டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலை குறைந்து காணப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் காரணமாக அவர்கள் ஒரு கடுமையான குளிர் தாக்கத்தை சந்திக்க உள்ளார்கள் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் காரணமாக நம்மளுக்கு இந்த கீழடுக்கு சுழற்சி உருவாகி அந்த ஒரு சாரல் தூறல் மழைக்கு மட்டும் வாய்ப்புள்ளது, வாய்ப்பு ஏற்படுத்தக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் இந்த விமான சேவைகள்லாம் ரத்து செய்யப்படும் அந்த டெல்லி ஏர்போர்ட்லாம். ஏன்னா அந்த அளவுக்கு கடுமையான பனிமூட்டம் மற்றும் குளிர் தாக்கம் இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். திட்டமிட்ட பயணங்களை மேற்கொள்வது நல்லது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக சொல்லணும்னா அடுத்தடுத்த அறிக்கையில் இன்னும் தெளிவாக சொல்கிறேன். பிப்ரவரி மாதம் ஸ்டார்டிங்லேருந்தே சொல்கிறேன். இந்த காலநிலை மாற்றம் போன ஆண்டு, அதாவது தமிழ்நாட்டுக்கு நல்ல மழைப்பொழிவு கொடுக்கினா கொடுக்கவில்லை என்றாலும் இலங்கைக்கு ஒரு சிறப்பான ஆண்டாக அமைந்துள்ளது. அவர்களுக்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஆண்டாக போன ஆண்டு மழைப்பொழிவு அமைந்துள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மக்கள் வெதர்மேன்.